வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பௌர்ணமி, செப்டம்பர் 7ஆம் தேதி. அதுவும் இன்னைக்கு வந்து 7 வருஷத்துக்கு அப்புறமா வந்து சந்திர கிரகணம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இருங்க வரேன். என்ன பண்ணுறீங்க அதிரை?
பிச்சி.
பிச்சு சாப்பிட்லாமா காலையில்? அம்மா வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கேன். சரி, அம்மா வீடியோவில் பேசிட்டா சைலண்ட்டாக இருக்கீங்களா? ஓகே. இன்னைக்கு பௌர்ணமிக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் முடிஞ்சது கொஞ்சம் சாப்பாடை செஞ்சு வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது, பௌர்ணமி பௌர்ணமி வந்து கிரிவலம் போகிறது, சாப்பாடு நிறைய பேருக்கு வாங்கி கொடுக்குற வேலைலாம் என் வீட்டுக்காரர் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. கொரோனா டைம்லேருந்தே 2019லேருந்தே நிறைய வருஷமாக செஞ்சுட்டு தான் இருந்திருக்காரு. இப்போ சமீபத்தில் ஒரு 2-3 இயர்ஸில் சரியாக பண்ணாமல் விட்டுட்டேன். அது என்னால் தான், என்னோட உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவரும் அந்த கெரியரை வந்து தொடர்ச்சியாக செய்ய முடியாமல் விட்டுட்டு இருந்தார். இன்றைக்கி நான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு கிலோ அரிசி மட்டும் ரெடி பண்ணி புளி சாதம், லெமன் சாதம் செய்யலாமான்னு கேட்டேன். அவர் வந்து கிளைமேட் சரியில்லை வேணாம், புளி சாதம் வேணால் ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னார். ட்ரை தான் பண்ண போகிறேன். நீங்கள்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நான் ரொம்ப சூப்பராக இருக்கும், இதுன்னு இப்படி செஞ்சுருக்கேன் அப்படி செஞ்சுருக்கேன்னு என்ன குறை நிறைகள் இருந்தாலும் தயவு செஞ்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லாதிரி, அம்மா புவா செய்ய போகிறாங்க,
வாங்க பத்தா. போசங்க போசுங்க.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பக்கா.
என் வீட்டுக்காருக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, வெளியில் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் சொன்னார். நான் தான் இல்லைங்க, எனக்கும் புளியோதரை சாதம்லாம் செய்ய தெரியும், நான் ஒரு கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன், இதை வச்சு புளியோதரை சாதம் கலரி தரேன், நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 பேருக்காவது சாப்பாடு கொடுக்கலாம் இந்த பௌர்ணமியில் அப்படின்னு டிசைட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அரிசி ஊற வச்சுட்டு வந்து பேசுகிறேன்.
சத்யா, சமையல் ரெடியா?
இதோங்க, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, காய்ந்த மிளகாய் போட்டு வறுத்துட்ருக்கேன்.
ம் ம் இது என்னது குட்டியா?
இது பாப்பாக்கு தனியாக சாதம் வச்சுருக்கேங்க.
அப்படியா?
சப்போஸ் அவங்க புளி சாதம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அதனால்.
ம் ஓகே.
கருவேப்பிலை வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். புளி கரைச்சல் எடுத்தாச்சு.
ம்
இப்போ லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கணும்.
சரி, ஓகே, சீக்கிரம் செய்ய.
இன்னும் முடிஞ்சிருச்சுங்க, இன்னொரு 5 நிமிஷம்.
நம்ம டைமுக்குள்ளே கொடுத்தாதான்.
இன்னொரு 5.
வாங்க. சூப்பர், இங்க வைங்க. சாப்பாடு ரெடி. ரெடி பண்ணிட்டீங்களா? சூப்பராக ரெடி பண்ணீங்களா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணியிருக்கேங்க.
ஐயோ, கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஐயோ.
காரம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி
யாருன்னா புளி தொக்கு வேணும்னா சத்யாவை கான்டாக்ட் பண்ணுங்க.
கலரி விடவே இல்லைல்ல.
புளித்தொக்குல அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பியா யாருன்னா கேட்டாங்கன்னா?
இல்லைங்க, கேட்டால் செய்யலாம்.
ஏன்
சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா
நல்லா தான் இருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்குல்ல.
சாதம் கலரியே விடலையா?
ஆதிரை, நீங்க என்ன பண்றீங்க?
நானே தத்திக்க.
அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லுங்க.
தாத்தாக்கெல்லாம் பூவா கொடுக்க போறோமா?
ஆமா.
தாத்தா ஆயாக்கு எல்லாம் பூவா கொடுக்க போறோமா?
தாத்துக்கு தாத்துக்கு வேணாம்.
ஏ அழகா அடிக்கிட்டீங்களா?
தாத்து வேணாம்.
ம். ஆ சூப்பர்.
பத்துக்கியா?
ஆ
பத்துக்கியா?
இரு இரு.
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
சரி.
என்ன
ஆயாக்கா ஆயா அப்பாக்கு ஆயாக்கா அப்பாக்கு.
அப்படியா? சரி, இது அடுத்த முறை வந்து இன்னும் அதிகமாக செய்யணும். ஓகே
ம்.
ஆதிரை, ஓகே.
ஓகே.
அது என்னது?
மைக்.
மைக்கா வச்சுக்கோ வச்சுக்கோ.
எச்சிக்குமா தெரியாச்சி.
சாதம் உடையுது கொஞ்சம்.
தெரியா.
காக்காய்க்கு வச்சுட்டு வந்துருங்க.
இப்போ வச்சுட்டோங்க. இந்தாங்க, நீங்களும் ஆதிரி போய் காக்காக்கு வச்சுட்டோங்க.
அதிரை
ஆதிமா போய் காக்காக்கு போய் வச்சுட்டோங்க. ஏய் போதும் போதும், கருவேப்பிலை வேணாம்.
காக்காய்க்கு வச்சுட்டு.
போய் காக்காக்கு பூ வச்சுட்டோங்க. நீ அப்பாவும்.
ம்.
ம். நாங்கள் போய் காக்காக்கு வச்சுட்டோங்க. நீ அப்பாவும்
ஐயோ ஐயோ மியா விதா.
ஏய் சரி, எதுக்குண்ணா வை, பரவாயில்ல, காக்காய்க்கு தான் வைக்கணும்.
இப்போ வச்சுட்டோங்க. தோரத்தை
இங்கே வா, இங்கே வா, அது இங்கே வா, இங்கே வை.
வா வா வா.
ஓரமா ஓரமாக போனோம்.
கொட்டு,
குத்து குத்துமா.
நீ கீழே கொட்டு. இரு இரு. கொட்டு. ஆ சாப்பிட்றா.
சாப்பிடா சாப்பிட. ஏய் நாங்க
பரவாயில்ல, நல்ல முயற்சி தான், தொடர்ந்து பண்ணுங்க.
ரொம்ப நன்றி.
நான் நிறைய பண்ணிட்டேன், நீங்கள் பண்ணுங்க பார்ப்போம்.
இன்னிலேருந்து நானும் ஸ்டார்ட் பண்ணுறேன். சப்போஸ் நான் ஸ்கூலுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்களே ட்ரை பண்ணி கொடுத்துருங்க.
அதெல்லாம் நான் கொடுத்துருவேன்.
ஆனால் ஸ்டாப் பண்ணிடாதீங்க, கண்டினியூ பண்ணுங்க.
ஆ
அங்கே கடையில் ஊறுகாய் வாங்கி கொடுத்துடலாமாங்க?
ஏய்
ம்
போதுமா?
போதும் போதும்.
எங்க அழகு.
நாங்கள் க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க.
சூப்பர் ஆதிரை, நல்லா மூடுங்க.
நான் கெஸ் பண்ண மாதிரி 5 பேருக்கு வந்துருமாங்க. பாக்ஸ் எடுறா.
ஆதிரை பார்சல் பண்ணியாச்சு. உங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் எடுத்துன்னு கொடுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். தூக்கம் இல்லைங்களா? எங்க எடுத்து போற?
ஏதோ
பேக் இல்லையா?
இந்தா இந்தா பாக்ஸு.
அதை பாரு, அம்மா பாரு. இது பத்தாது போல. இது கரெக்டா வைங்க. சத்யா நீங்க வந்து வைங்க, கரெக்டா வைங்க. ஓகே ஓகே ஆதிரை, போலாம்.
வா. எட்டு மூணு.
முடியல, தூக்க முடியல, இடுப்பு வலி.
எடுக்க முடியல.
கீழே கொட்டிக்கோ சாப்பாடு.
இன்னைக்கு ஏதோ என்னால் முடிஞ்சது 5-6 பேருக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை விட அதிகமாக தான் இனிமேல் செய்யணுமே தவிர கம்மியாக செய்யக்கூடாது, செய்யறது நிறுத்தக்கூடாது. வா மேலே ஏறு. மேலே ஏறு வா. ஆயிடுச்சு. இந்தா எத்துமே தாத்தா கிட்ட கொடு.
ஆதிரை தாத்தாண்ட குத்துட்டு வா.
வா. ஆஹா நீங்கள் வாங்க.
இங்க வா ஆதிரை.
இந்தாரு.
தாத்தா
ஆ சரிங்க வாங்க வா, தாத்தா கிட்ட கொடுக்கலாம். இந்தா
இல்ல இல்ல குடு, வாங்கிப்பாரு.
இந்தாப்பா.
வாங்கிக்கோங்க.
சரி அது சோறு வாங்கி தரேன். ம் ஏ காலி. ஐயோ, இது ஒரு புதுவிதமான அனுபவமா இருந்தது. நிறைய பேருக்கு இங்க வந்து நான் வந்து சாப்பாடு கொடுக்கும் பொழுது, அது கொடுக்கும் போது தான் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இவர் இத்தனை வருஷமா இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, இங்க நிறைய பேருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இவரெல்லாம் வந்து இங்க திண்டிவனம் தொழுப்பேட்டில் ஸ்டார்ட் பண்ண திண்டிவனம் அதெல்லாம் தாண்டி கூட இப்போ வண்டியில கொடுத்துட்டு வந்திருக்கிறாராம். பட் நான் பாப்பா வச்சுட்டு வெயில்ல சுத்த முடியலன்னு ஒரே இடமா பார்த்து கொடுத்துட்டேன். பட் புதுசா இருந்தது அனுபவம். இதை நான் தொடர்ந்து செய்யணும். உங்களோட ஆசீர்வாதத்துல உங்களோட பிளெஸிங்ஸ் எனக்கு ரொம்ப தேவை. Thank you.
ஆடுடா.
அவங்க ஆடு பார்க்குறாங்க.
ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, வீட்டில இருந்து கிளம்பி வரும் பொழுது 2019ல இந்த அன்னதானம் கொடுக்கலாம், பௌர்ணமிக்கு வந்து சாதம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு இந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணதே எங்களோட விஜய் சார் தான். அவரை வர வழியில நாங்கள் சந்தித்தோம். அவரு தான் இதை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன்னு எனக்கு முதல்ல கொடுமா அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் ரொம்பவே ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கு ரொம்ப ஒரு கார்டன் பிளெஸிங்ஸே கிடைச்ச மாதிரி இருந்தது எனக்கு அவரை பார்த்து நான் கொடுத்துட்டு வந்தது. Thank you Vijay sir. கண்டிப்பாக உங்களோட ஆசீர்வாதத்தோட இதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம்.